வணக்கம் வீவர்ஸ். பாருங்க, பொல பொலன்னு சூப்பராக டேஸ்டியாக ஒரு கேரட் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேரட் இல்லாமல் வெறுமனை நம்ம அரைச்சது தாளித்தது போட்டு பண்ணினாலுமே இந்த ஃப்ரைட் ரைஸு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு வாணலியில் நான் 2 ஸ்பூன் நெய் விடுறேன். நான் இதுக்கு எந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது மாதிரி எந்த பருப்பும் தாளிக்க போகிறதில்ல. டைரெக்டாக வெங்காயம் போட்டுடலாம். அதில் நெய்யில் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் லைட்டாக கிளாஸியாக வதங்கினா போதும். அதோடையே கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் பூண்டு தனியாக, இஞ்சி திருவல் தனியாக போட்டுக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம் போல் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினா போதும். பாருங்க, வெங்காயம் லைட்டாக கலர் மாறிண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த கேரட் இதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியிருக்கேன். இதை போட்டுடலாம். போட்டுட்டு இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் இது வதங்கட்டும். ரொம்ப வதங்கணுங்கிறதில்ல, 2 நிமிஷம் வதங்கினா போதும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இது 300 கிராம் எடுத்திருக்கேன். 400 கிராம் தண்ணி விட போகிறேன், அவ்வளோதான். 450 கிராம் வரைக்கும் விடலாம், அதுக்கு மேலே விட வேண்டாம். இப்போ நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சின்னு வரத்துக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகா, பட்டை, இலை, கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும்தான் வச்சுருக்கேன். மற்ற மசாலா சாமான் எதுவும் தேவையில்லை. இதோட இதுக்கு தேவையான கல் உப்பு வச்சு தண்ணி ஜாஸ்தி விடாமல் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இது வதங்கிடுத்து இதில் ஒரு 400 கிராம் தண்ணி விட்டுடலாம். நான் இப்போ குக்கரில் வைக்க போகிறதில்ல, டைரெக்டாக இதுலேயே தான் பண்ணி காமிக்க போகிறேன். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், பார்த்து பார்த்துட்டு பண்ணலாம். கொஞ்சமாக தானே பண்ணுறோம், அதனால். இப்போ இதுக்கு வந்து 400 கிராம் தண்ணி விட்டு மூடி வச்சுருவேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அது நான் தாளிக்கும்போது கொஞ்சமாக சோம்பு ஜீரகம் தாளிக்க விட்டுட்டேன். அதுவும் நான் மிக்சியில் அரைக்கிறதோட சேர்த்து அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ பாருங்க, தண்ணியெலாம் விடலை, அப்படியே அந்த பச்சை மிளகாயெல்லாம் கடிபடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால அப்படியே அரைச்சின்னு வந்துட்டேன். இதை இப்போ போட்டுட்டு இதை ஒரு கலர் கலரிட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். வந்ததும் நம்ம அரிசியை இதில் போட்டு தட்டு போட்டு மூடிட்டு சிம்மிலேயே வச்சிடலாம். இப்போ உப்பு, இதுக்கு தேவையான கல் உப்பு அரைக்கிறதோடு சேர்த்துண்டாச்சு. நம்ம காமிக்கும்போது விட்டு போனது சோம்பு ஜீரகம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இவ்வளோ இவ்வளோ வச்சுருந்தா போதும். ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும்.
இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம இந்த அரிசியை அதில் போட்டுடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு கொதி வரட்டும். பாருங்க, தண்ணி ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த ரைஸை அதில் போட்டுடலாம். ரைஸு நான் போட்டுட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு கலர் கலரி கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வேணுங்கும்போது திறந்து பார்த்து பொல பொலன்னு வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் மூடி வச்சுடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. திறந்து பார்க்கலாம். வாவ், அரிசி உடையாமல் சைடால் கலரி கொடுக்கணும். நம்ம விட்டுருந்த தண்ணியே போகிறோம். இன்னும் நல்லா பொல பொலன்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டு சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணுறதுக்கு தக்காளி பச்சடி, வெங்காய பச்சடி, ரைத்தா மாதிரி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். வெள்ளரிக்காய் பச்சடி செஞ்சுக்கலாம். இல்லை நம்ம மத்தியானம் பண்ணின குழம்பு கூட்டு அது கூட நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணியிருக்கோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு நம்ம பண்ணலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இன்னொரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். வாவ், நமக்கு கேரட் புலாவ் ரெடிங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உடையாமல் அருமையாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இது கொஞ்சம் இந்த அடியில் இருக்கிற தண்ணி மட்டும் வத்துறதுக்கு இன்னொரு 2 நிமிஷம் நான் வெறும் சிம்மில் மட்டும்தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட மீடியம் கூட நான் வைக்கலை. அப்புறம் நம்ம ஒரே ஒரு சாதம் எடுத்து வெந்திருக்கிறது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இன்னொரு 3 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், இன்னொரு 3 நிமிஷம் வச்சுருந்தேன். நான் 300 கிராம் அரிசி போட்டிருந்தேன். 400 கிராமுக்கு ஒரு கரண்டி தண்ணி தான் கூட விட்டுருந்தேன். நல்லா பொல பொலன்னு நமக்கு சாப்பாடு கிடச்சிடுத்து. இது கொஞ்சம் அந்த ஒலை போடணும்னு சொல்லுவாங்க, ஆவி போகணும்பாங்க. அது மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். பாருங்க, சுட சுட அருமையாக வந்திருக்கு பாருங்க. பொல பொல பொலன்னு வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக முந்திரி பருப்பு நெய்யில் தாளித்து அதில் போட்டுக்கலாம். இதில் வந்து ப்ரெட்டு பொரித்து போடுறதோ இல்லைனாக்க பன்னீர் பொரித்து போடுறதோ இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இதெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் பொரித்து போடலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கும்போது குழந்தைகள் டெய்லி உங்களை இதே பண்ணித்தர சொல்லி கேட்பாங்க. பாருங்க, கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டாச்சு, கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து போட்டேன், கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகிடுத்து வறுத்து போட்டாச்சு. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரெட்டு பொரித்து போடலாம், அதே மாதிரி பன்னீர் பொரித்து போடலாம். எல்லாம் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை இப்போ நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். ஃபைனலி Carrot fried rice ready ஆகிடுத்து பாருங்க. நம்ம ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஆகிடுத்து. நான் வச்சுட்டு இருந்தது ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டிருந்தேன், அவ்வளோதான். அரிசியை உடையாமல் அழகாக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம், நீங்கள் எடுத்துன்னு போகலாம். சட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இது மாதிரி பண்ணி போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து அசத்துங்கோ வியூவர்ஸ். Thank you. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோஸை அனுப்பி அவங்களையும் பார்க்க வைக்க பையுங்கோ. Thank you. Thanks for வாட்சிங்.